தமிழ் அரசியல் வரலாற்றில் மாபெரும் சரித்திரம் மாவை சேனாதிராஜா. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா சிகிச்சை பலனின்றி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் காலமானார். தமிழ் மக்கள் மீதும் தமிழ் தேசியத்தின் மீதும் தன் இறுதி மூச்சு உள்ளவரை தீராத பற்றுக்கொண்டு அவற்றுக்காகவே வாழ்ந்து மடிந்தவர் மாவை சேனாதிராஜா. இவர் தனது 82வது வயதில் நேற்றிரவு காலமானார். பாரம்பரியமான தமிழரசு கட்சியின் முதுபெரும் தலைவர் மாவை சேனாதிராஜா இன்று விடைபெற்று செல்கின்றார். இவர் 1942ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 27ஆம் திகதி பிறந்தவர். யாழ்ப்பாணம் மாவட்டபுரத்தை சொந்த இடமாக கொண்டவர். மாவட்டபுரத்தில் பிறந்தவர் என்பதால் சேனாதிராஜர் தனது பெயருடன் முன்னிணைப்பாக மாவை என்ற சொல்லை சேர்த்து கொண்டார். அந்த கிராமத்தின் கந்தசாமி கடவுளை மாவை கந்தன் என்று அழைக்கப்படுவதைப் போன்று மாவை சேனாதிராஜாவும் மாவட்டபுரத்தின் மிகவும் பிரபலமான பிரதிநிதியாகவும் விளங்கினார். பலர் அவரை எளிதாக சேனாதி அல்லது மாவை அல்லது மாவை அண்ணன் என்று அழைத்தார்கள். இவர் தனது இளமை கல்வியை வீமன்காமம் பாடசாலையிலும் நடேஸ்வரா கல்லூரியிலும் கல்வி பயின்றார். பின்னர் இலங்கை பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி மாணவராக இருந்து இளங்கலை பட்டமும் பெற்றார். ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் ஐக்கிய முன்னணி அரசாங்க காலத்தில் யாழ்ப்பாணத்தின் மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் பெருமளவு அமைதியின்மை ஏற்பட்ட நாட்கள் அவை. ஹர்த்தால், ஆர்ப்பாட்ட ஊர்வலங்கள், மறியல் போராட்டங்கள், கருப்பு போராட்டங்கள், உண்ணாவிரதங்கள் என்ற அந்த காலகட்டத்தில் பெருவாரியான அரசியல் போராட்டங்கள் நடைபெற்றன. அந்த போராட்டங்களில் முன்னிலையில் இருந்து செயற்படும் இளைஞராக மாவை சேனாதிராஜா இருந்துள்ளார். இளம் வயதில் பல்வேறு போராட்டங்களில் கலந்து தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த இன வன்கொடுமைகளுக்கு எதிராக குரல் கொடுத்த மாவை 1973இல் கைது செய்யப்பட்டு 1977இல் விடுதலை செய்யப்பட்டிருந்தார். சிறை சென்றதால் பல்கலைக்கழக கல்வியை தொடர முடியாத நிலை ஏற்படவே வெளிவாரி சட்டத்துறை கல்வியை தொடர இயலாமல் இடைவிலகினார். சிறையிலிருந்து விடுதலை பெற்ற பின்னர் 1978இல் இந்தியாவுக்கு சென்றவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்று பட்டத்தையும் பெற்றார்.
இவர் தமிழ் மக்களுக்கு எதிரான அநீதிகளுக்காக சிறுவயது முதலே கிளர்ந்தெழுந்து பல்வேறு அகிம்சை வழி போராட்டங்களில் பங்கெடுத்தார். தந்தை செல்வா தமிழர் மக்களுக்காக நடத்திய சத்தியாகிரக போராட்டங்களின் போது உடனிருந்து செயற்பட்டவர். 11 தடவைகள் கைது செய்யப்பட்டு மொத்தமாக 7 ஆண்டுகளுக்கு மேலாக சிறைவாசம் அனுபவித்தார். வாலிப முன்னணியின் செயலாளராகவும் இளைஞர் பேரவையின் செயலாளராகவும் இளம் வயதில் செயற்பட்டவர். தமிழரசு கட்சியின் உறுப்பினராகவும் தமிழர் விடுதலை கூட்டணியின் அரசியல் குழு உறுப்பினராகவும் தொடர்ந்தும் செயற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. சேனாதிராஜா 1989 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணி சார்பில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் போட்டியிட்டு கூட்டணி வேட்பாளர்களில் 13வதாக வந்து தோல்வியடைந்தார். ஆனாலும் அமிர்தலிங்கம் 1989 ஜூலை 13ஆம் திகதி படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து அவரின் இடத்திற்கு சேனாதிராஜா தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். 1999 மீண்டும் தேசிய பட்டியலின் மூலம் நாடாளுமன்றம் சென்றார். 2000ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணி சார்பில் யாழ்ப்பாண மாவட்ட தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றதுடன் 2001, 2004, 2019 ஆண்டுகளில் இடம்பெற்ற தேர்தல்களில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். செப்டம்பர் 2014 சேனாதிராஜா இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உட்கட்சி முரண்பாடுகள் மற்றும் வாக்கு வீழ்ச்சியால் மாவை சேனாதிராஜா தோல்வியை தழுவிக்கொண்டார். அவரது நீண்ட அரசியல் பயணத்தில் முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சியின் மிக நெருக்கடியான காலகட்டங்களில் தலைவராக பணியாற்றிய கட்சியை கொண்டு செல்வதற்கு பல்வேறுபட்ட முயற்சிகளை மேற்கொண்ட ஒரு உன்னதமான நபர் அவர். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக செயலாற்றிய காலப்பகுதியில் கட்சியின் அடிப்படை கொள்கைகளில் இருந்து வேறுபட்ட பல கொள்கைகள் சார்ந்து செயற்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளித்ததுடன் கட்சியின் முடிவுகளை மீறி மீண்டும் செயல்பட வேண்டிய கட்டாயத்திற்கும் ஆளாகியிருந்தார். இவர் 2000ஆம் ஆண்டு தொடக்கம் தொடர்ச்சியாக 20 வருடங்கள் பாராளுமன்றத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்தை பிரதிநிதித்துவம் செய்து வந்தார்.
வழமையாக நீண்டகால அனுபவம் கொண்ட அரசியல் தலைவர் ஒருவர் தேர்தலில் தோல்வி கண்ட பிறகும் அவர் அரசியலில் இருந்தும் ஓயவில்லை. 2024 பொது தேர்தலின் பின்னர் கட்சியில் சிலருடைய கருத்து முரண்பாட்டால் தலைவர் பதவியில் இருந்து தான் விலக உள்ளதாகவும் அந்த பதவியை 2024 ஜனவரி 21 ஜனநாயக ரீதியாக தெரிவாகிய சிவஞானம் ஸ்ரீதரனை தலைவராக பதவி வகிக்குமாறும் கடிதம் மூலம் கோரியிருந்தார். ஆனால் ஸ்ரீதரன் தொடர்ந்தும் அடுத்த மாநாடு வரை நீங்களே தலைவராக இருங்கள் என கூறியதையும் அவர் ஏற்றிருந்தார். 2024 டிசம்பர் 14 அன்று வவுனியாவில் நடைபெற்ற மத்திய குழு கூட்டத்தில் மாவை தலைவர் பதவியில் இருந்து நீக்குவதற்கான தீர்மானம் எடுக்க முற்பட்ட வேளையில் கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டன. தாம் தொடர்ந்தும் தலைவராக செயல்பட போவதாக அவர் மனம் விட்டு கேட்டபோதும் மத்திய குழுவில் உள்ள ஒரு சாரார் அதை விரும்பவில்லை. ஆனாலும் சுமார் 24 வருடங்களாக தமிழரசு கட்சியின் தலைமை பதவி என்ற சக்தி வாய்ந்த பதவியை வைத்துக்கொண்டு நீண்ட காலம் பயணித்தவர் என்பதில் ஐயமில்லை.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.